நமக்கு பரிபூர்ணமாக்கி தருவானாக. நம்மளை விட்டு செல்லும் போது ரமலான் நம்மளுக்காக சிபாரிசு செய்யப்பட்ட ரமலானாகவும், நம்மளிடமிருந்து அது வந்து சேரும் போது அல்லாஹ்வின் பொருத்தம் பெற்ற ரமலானாகவும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம கடந்த வாரங்களாக கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள், நம் உம்முஹத்துல் மூமினின் தாய்மார்களை பற்றி கிட்டத்தட்ட 8 தாய்மார்களை பற்றி நம்ம பார்த்திருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு மீதமுள்ள 3 தாய்மார்களை பற்றியும் நம்ம இன்ஷா அல்லாஹ் சில சிறப்புகளை பார்ப்போம். இப்ப நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவிமார்கள்ல 8 பேரை நம்ம 8 பேருடைய சிறப்புகளை சில சிறப்புகளை பார்த்திருக்கோம். மீதம் உள்ள 3 சிறப்பு பெண்மணிகளை பற்றி நம்ம இன்ஷா அல்லாஹ் கேட்கிறதோட மட்டும் இல்லாம சொல்றதோட மட்டும் இல்லாம அவர்கள்ட்ட இருந்து ஒவ்வொரு பண்புகளை நம்ம எடுத்துக்கிட்டாலே அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வெற்றியாளர்களாக மாறலாம். தாயுடைய சொத்து பிள்ளைகளுக்கு கண்டிப்பா வேணும்னு கேட்போம். தாய் தந்தையுடைய சொத்து வேணும் இல்ல? அப்ப அந்த சொத்து நம்ம வாங்கும் போது எப்படிப்பட்டதாக இருக்கணும்? சிறப்பா இருக்கணும். நம்ம சொல்லுவோம் வீட்டுகள்ல, எங்க உம்மா இதை செஞ்சு கொடுத்தாங்க, எங்க உம்மா இதை தந்தாங்க, உம்மா இதை பேசினாங்க, எங்க உம்மா இதை சிரிச்சாங்க, அவங்கள்ட்ட இருந்து நான் இதை கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிள்ளைங்கள் தான் நம்ம ஏராளம். அந்த அடிப்படையில நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம உம்மஹத்துல் மூமினின் தாய்மார்களை பற்றியும் நம்ம இன்ஷா அல்லாஹ் அறிந்து தெரிந்து இன்ஷா அல்லாஹ் வாழக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் தந்தருள்வானாக. நம்ம நினைக்கலாம் நம்மளுக்கெல்லாம் வயசாகி போச்சே, உங்களுக்கு இல்லை எனக்கு சொன்னேன் ஆகி போச்சே, இனிமே நம்ம தெரிஞ்சு என்ன செய்ய அப்படின்னு நாங்க நினைக்கலாம். ஆனா மரணம் வரைக்கும் நம்மளுக்கு கல்வி வேணும். ஏன்னு கேட்டா நம்ம எழுதுற கொஸ்டின் ஆன்சரு எங்க முடியும்? கபூர்ல தான் முடியும். முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் வந்து நம்மகிட்ட என்ன கேட்பாங்க? கேள்வி கேட்பாங்க, நம்ம பதில் சொல்லணும். அந்த பதிலோட தான் நம்ம கல்வி நிற்கும். அது வரைக்கும் நம்மளுக்கு கல்வி வேணும். அப்ப நம்ம போதும்னு நினைச்சு நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த கல்வியை நம்ம ஒதுக்கக்கூடாது. நம்ம எவ்வளவுதான் உலகத்துல உள்ள பெரிய பெரிய பெண்கள் சாதனை படைச்ச பெண்களை தெரிஞ்சு வச்சிருந்தாலும் நம்ம உம்மஹத்துல் மூமினின் தாய்மார்களுடைய சாதனை இல்லாம அந்த சாதனையை யாராலையும் எட்ட முடியாது. அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 9வது மனைவி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய 9வது மனைவி ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா எப்படிப்பட்டவங்க இருப்பாங்கன்னா, நல்ல கலரா இருப்பாங்களாம், ரொம்ப அழகா இருப்பாங்களாம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பார்த்தே சொல்லுவாங்களாம், அல்லாஹ் அவங்களுக்கு அழகை கொட்டி கொடுத்துருக்காம்பாங்களாம். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலாவே அழகு, அவங்க சொல்லுவாங்களாம் அவங்களுக்கு அல்லாஹ் அழகை கொட்டி கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில உள்ளவங்க இவங்க. ஏற்கனவே முத்தலக் கோத்திரத்தை சேர்ந்த முசைபிப்னு சஃபான் என்பவங்களை திருமணம் முடிச்சிருந்தாங்க.
அவங்க வந்து ஒரு போர்ல போன இடத்துல மரணிச்சிட்டாங்க. ரெண்டாவதாக தான் நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடிக்கிறாங்க. எப்படி முடிக்கிறாங்க அப்படின்டாக்க, அல்ஹம்துலில்லாஹ் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலாவுடைய எப்படி அவங்க கோத்திரத்துல இருந்தவங்களை எல்லாரும் என்ன செஞ்சுறாங்க, ஒரு போருக்கு போன இடத்துல கைது செஞ்சுறாங்க. அந்த கைதியாக வந்தவங்க தான் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா. ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா வந்து சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திலேயே நேரா வந்தே சொல்றாங்க, நான் பெரிய ஒரு தலைவருடைய மக, நான் இந்த கூட்டத்துல வந்து கைதியாகி வந்திருக்கேன், நீங்க வந்து அந்த கூட்டத்தார்களுக்கு வந்து சலுகை செய்யணும் அப்படிங்கிறாங்க. இப்ப கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாங்க அவங்களை உங்கள்கிட்ட அடிமைத்தனத்திலிருந்து உங்களையும் நான் விடுதலை செய்யறேன், உங்க கூட்டத்தாரையும் நான் விடுதலை செஞ்சுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, உங்களை நான் திருமணம் முடிச்சுக்கிறேங்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அது வாழ்க்கை அவங்களுடைய வரலாற்று உள்ள சுருக்கத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப நம்ம சொன்ன உடனே ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கு அவங்களுடைய வரலாறுல சொல்றாங்க, கோடி நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்து அவங்க முன்னால நின்றிருந்தா கூட அவ்வளவு மகிழ்ச்சி இருந்திருக்காது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய இந்த வார்த்தை எனக்கு அதிகப்படியான ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சுன்னாங்க. சுபஹானல்லாஹ். இவர்கள்ட்ட இருந்து நம்ம எடுக்கக்கூடிய பண்பு என்ன அப்படின்னாக்க, இவங்க தான் மட்டும் பிரயோஜனப்படல, அவங்க கூட்டத்துக்கு அவங்க குடும்பத்தார்களுக்கு அனைவருக்குமே விடுதலை வாங்கி கொடுத்தாங்க. அப்ப எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தோட அவங்க அந்த கூட்டத்தோட எந்த அளவுக்கு அவங்க பிரியமா இருந்திருக்காங்க. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்கள், ஒரு உம்மத்துக்கு ஒரு பிரச்சனைண்டா எல்லா உம்மத்தும் நம்ம கரமேந்தி துவா கேட்கணும். இப்ப உஸ்தாத் துவா ஓதுனாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அதுல எந்த விஷயத்தையாவது விட்டாங்களா? துவாக்குள்ள எல்லாமே வந்துருச்சு. மரண, ஹயாத்து, சொத்து சுகம், பிள்ளை வளர்ப்பு எல்லாமே அந்த துவாக்குள்ள. அந்த அளவுக்கு நம்ம ஒற்றுமையாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கணும். துவாவுல மட்டும் இல்ல, நம்ம வார்த்தைகளை மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையிலையும் வாழ்ந்து காட்டக்கூடியவர்களாக, நாளை மறுமையிலையும் அல்லாஹு தஆலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உம்மத்துமார்களை ஹைரான உம்மத்துன்னு தாங்க நம்மளை கூப்பிடுவான், நலவான உம்மத்துகள். அந்த உம்மத்துடைய கூட்டத்துல முதன்மையாக நம்ம வரணுமே. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த சொன்னவங்களுக்கு அனைவருக்குமே சொர்க்க வாஜிப், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாருக்கும் சொர்க்கம். அந்த சொர்க்கம் நம்மளுக்கு எப்ப கிடைக்கும்? நம்மளுடைய அத்தனை விஷயத்திலும் கேள்வி கணக்கு எல்லாம் முடிச்சுதான் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அந்த கேள்வி கணக்கு இல்லாம ஒரு கூட்டம் சொர்க்கம் போகுமா? சுபஹானல்லாஹ். அந்த கூட்டத்துல அல்லாஹு தஆலா நம்மளையும் நம் சந்ததிகளையும் முழு உம்மத்தையும் அல்லாஹு தஆலா ஆக்கி அருள்வானாக என்ற துவாவை செய்வோம். இப்ப ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலாவுடைய பண்புகள்ல எப்படிப்பட்ட பண்புகள் அவங்ககிட்ட இருக்குண்டாக்க, இவங்க ரொம்ப வித்தியாசமானவங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அவங்ககிட்ட வாழ்ந்த வாழ்க்கையில இரண்டே ரெண்டு கேள்விதான் கேட்டிருக்காங்களாம். நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்போமே, நம்ம கணவர்கிட்ட எப்படி எத்தனை எத்தனை கேள்விகள் கேட்டு வச்சு எண்ணி பார்க்க முடியுமா? இல்ல பதிலு தான் அவங்க எண்ணி சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்துட்டு நான் கொஞ்சம் பேசுறேன், சரியா? ரெண்டே ரெண்டு கேள்விதான் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க தெரியுமா? நான் அழகா இருக்கேன்னு கேட்கல, அந்த உலகத்தை பத்தி அவங்க எதுவுமே பேசல. எப்படி பேசியிருக்காங்க, அவங்க தொலைதூர சிந்தனை எப்படிப்பட்ட கேள்வியை கொடுத்துருக்குன்னு பாருங்க. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட கேட்கிறாங்க, மக்களிலே யார் கெட்டவர்னு கேட்கிறாங்க. கேட்ட கேள்வி என்ன? மக்களிலேயே யார் கெட்டவர்? இதுக்கு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஏன்னு கேட்டா, அந்த காலத்துல எப்படிப்பட்டதுன்னா, ஒரு அடிமையை வச்சிருப்பாங்க, வேலைக்காரவங்க அடிமைகள் இருப்பாங்க, அவங்க அவங்கள திட்டுவாங்க, இதெல்லாம் இருக்கும். அந்த அடிப்படையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் இப்ப நம்மளுக்கு உதவுதா உதவலையான்னு கொஞ்சம் நம்ம கவனிச்சு பார்ப்போமே. ஒன்னாவது சொல்றாங்க, தனியாக சாப்பிடக்கூடியவன். இரண்டு, அந்த ஒரு கேள்விக்குள்ள எத்தனை பதில் வருது பாருங்க. சேர்ந்து சாப்பிடுவதை தடுப்பவன். தனியா நம்ம இருக்கோம், அதனால தனியா சாப்பிட்டோம்னா பிரச்சனை இல்லை. யாரையாவது பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டை கூப்பிட்டு நாங்க வச்சுட்டா சாப்பிட முடியும். நம்ம வீட்டுக்குள்ளேயே தனித்தனி தீவுகளாக, நீங்க தனியா சாப்பிடுங்க, அவங்க அந்த ரூம்ல சாப்பிடுறது, இவங்க இந்த ரூம்ல சாப்பிடுறது, ஹால்ல ஒருத்தர் சாப்பிடுறது, அடுப்படில ரெண்டு ஒருத்தர் பல பேர் சாப்பிடுறது, இந்த மாதிரி இல்லாம ஒரு குடும்பத்துல இருக்கும்போது எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவதுல பரக்கத்து இருக்கு இல்லையா? இதை கெட்டவருங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்ம அனைவரையும் இதுல இருந்து பாதுகாக்கணும். சந்தர்ப்ப சூழ்நிலைகள், அவங்க சீக்கிரம் போக வேண்டிய வேலை இருக்கு, அவங்களுக்கு வச்சு சாப்பாடு கொடுத்துட்டு பரவாயில்ல நான் பின்னால சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவதனால எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா வேணுமென்றே தனித்தனியாக அந்த குடும்பத்துல ஒற்றுமை இல்லாத தன்மையாக இல்லாம 4 பேர் இருந்தாலும், 2 பிள்ளைங்க தாய் பிள்ளை இருந்தாலும் கூட ஒன்னா உட்கார்ந்து அந்த இருக்கக்கூடிய உணவுகளை எப்படி இப்ப நம்மளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் சிறந்த உணவுகளை அல்லாஹ் தஆலா தந்துகிட்டு இருக்கான். நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட்டாங்களே, காஞ்ச ரொட்டியும் உப்பு தண்ணியில முக்கி சாப்பிட்டாங்க காஞ்ச ரொட்டியை. நம்ம இன்னைக்கு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ரொட்டி கொஞ்சம் ரஃபா இருக்கட்டுமே, நம்ம சுட்ட ரொட்டியே நம்மளுக்கு இருந்தாலும் நம்மளுக்கு இறங்காது. சைடிஸ் மட்டும் சரியா இல்லாம இருக்கட்டுமே, இறங்குமா? அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சுக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காய்ந்த ரொட்டியை, அதுவும் 3 நாள் காய்ந்து போன ரொட்டியை நாங்க முனஜாத்துல சின்ன பிள்ளையில படிப்போம். 3 நாளில் காய்ந்து காய்ந்து போன முறுக்கி போன ரொட்டியை உண்டு புசித்த எங்கள் கோமான் நபியின் பொருட்டால் எங்கள் பாவத்தை மன்னித்தருள்வாயாக. நாங்க அந்த முனஜாத்துகள்ல படிக்கிற சின்ன பிள்ளையில படிச்ச அந்த முனஜாத்தை அவுத்து வரும். 3 நாளின் பிறகு முறுக்கி இருந்த ரொட்டிதனை தின்று புசித்த எங்கள் கோமான் நபியின் பொருட்டால். சுபஹானல்லாஹ், நம்ம பாவத்தை மன்னிச்சிருந்து நல்ல மெதுவான ரொட்டியும் கறியும் சாப்பிட்டுட்டு நம்ம இந்த துவா கேட்போம்.
அப்படி சாப்பிட்டாங்க. ஆனா அதை எப்படி பதிலா எப்படி சொல்றாங்க? தனியாக சாப்பிடுவன் கெட்டவன்கிறாங்க. அதே நேரத்தில் தனியாக சாப்பிடுவதை சேர்ந்து சாப்பிடுவதை தடுப்பவன், அவங்க சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்டுக்குருவோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்போம் இல்லையா? அது வேணாங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக சொல்றாங்க, வேலையாட்களை திட்டுபவன், வேலையாட்களை திட்டுபவன், அடிப்பவன், மக்களை வெறுப்பவன், இவனை மக்கள் வெறுப்பார்கள். இந்த அடையாளம் உள்ளவன் மனிதர்களிலே மிக கெட்டவன்கிறாங்க கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த எந்த அடையாளமும் நம்மளுக்கு வராம அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானார். ரெண்டாவது கேள்வி கேட்கிறாங்க. வித்தியாசமானவர்கள் வித்தியாசமா தானே கேள்வி கேட்பாங்க. ரெண்டாவது கேள்வி என்ன கேள்வி கேட்டிருப்பாங்கம்மா? யாராவது பதில் சொல்றீங்களா? நீங்க எல்லாரும் சொல்லுங்க, மைக்கு நீங்க தானே வச்சிருக்கீங்க. ரெண்டாவது கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ் கோவப்படக்கூடிய நபர் யார்? அல்லாஹ் கோவப்படக்கூடிய நபர் யார்? ரெண்டு கேள்வியுமே சிக்கலான கேள்வி. ரெண்டு கேள்வியும் கேட்க அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்க இல்மு வேலை செஞ்சிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கோவப்படாத வாழ்க்கைய நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா தருவானாக. இப்ப நம்ம குடும்பங்கள்ல யாராவது ஒருத்தர் நம்ம மேல கோவப்பட்டுட்டாங்கன்னு வைங்களேன், நம்ம என்ன செய்வோம்? அதே சிந்தனையாவே இருப்போம். இப்படி பேசிட்டாங்களே, நான் என்ன தப்பு செஞ்சேன், எதுக்காக இப்படி பேசினாங்க, இப்படி பேசிட்டாங்க, இருப்போம், கோவப்பட்டாங்கன்னா வந்துடும் இல்லையா? ஆனா அல்லாஹ் நம்ம செய்யறதுக்கெல்லாம் உன்னை என்ன அழகா படைச்சேன், நீ வர்றதுக்கு முந்தையே உனக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சனே. நம்ம மலஞ்சலம் கழிக்கிற துணி கூட ரெடி பண்ணி வைக்கிறான் அல்லாஹ். நம்ம சேர்த்து வைப்போம்ல, குழந்தை பிறக்கும்னா அந்த துணிக்கு ஒரு பேர் சொல்லுவோம்ல, பீ துணின்னு சொல்லுவோம். அதை கூட அல்லாஹ் என்ன செய்யறான், நம்மளுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முந்தைய அந்த சிந்தனையை அந்த மக்கள் மனிதர்களுக்கு கொடுத்து அந்த பழைய துணியெல்லாம் எடுத்து குழந்தை பிறந்தா தேவைப்படுறத துவைச்சு மடிச்சு ஒரு சில வீட்டுல அயன் பண்ணி வைப்பாங்க. அதையெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறானே. தொட்டில ரெடி பண்ணி வச்சிருக்கேன், உன் தாய் மடியை ரெடி பண்ணி வச்சிருக்கேன், உனக்கு சாப்பிடுறதுக்கு என்ன வசதியா இருக்குமோ அதை உனக்கு பாலாக ஒரு குழந்தை வயிற்றுக்குள்ள உருவாகி 3 மாதம் சென்ற உடனே தாயுடைய மார்பிள அல்லாஹ் தஆலா பாலின் சுரப்பியை உருவாக்கி அதை எடுத்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா 10 மாசத்துல உடனே அல்ல 3 மாசத்துல இருந்து கணக்க வச்சா அந்த தாயுடைய நிலைமை என்ன ஆகும்? அதை சிறுக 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 அந்த அந்த நரம்புகளுக்குள்ள அல்லாஹ் தஆலா புகுத்தி பிறந்த உடனே அந்த பாலுக்கு பேரு சொல்லுவாங்களே, அந்த பால்ல தான் நோய் நிவாரணம் இருக்குன்னு இப்ப டாக்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த பால் எங்க இருந்து உருவாகுதுன்னு யாருக்காவது கண்டுபிடிக்க முடியுமா?
நம்ம உடம்புல தண்ணி தான் குடிக்கிறோம், நம்ம என்ன செய்யறோம், ரத்தம் தான் ஓடுது, நரம்புகளை என்னைக்காவது பாலை ஊத்தி ஊத்தியே விடுறோம் பால் வருவதற்கு. அல்லாஹ் தாலா நம்மளுக்கு எல்லாம் கொடுத்துருக்கானே, அப்படிப்பட்ட அல்லாஹ் உனக்கு எல்லாம் தந்துருந்தானே, நீ இந்த இந்த தவறுகளை செய்யறீ. இப்ப ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய பதில் இருக்கு இல்லையா, இந்த தவறு நம்மள்ட்ட இருக்கா? இருந்தா களைஞ்சிருவோம், இல்லாட்ட நம்ம இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கும். இப்ப கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ஒன்னாவது, பொய் பேசுபவன். இந்த பொய் பேசுபவனை அல்லாஹ் கோபப்படுகிறான். அல்லாஹ் அக்பர். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில 63 வருஷ வாழ்க்கையில பொய்யே பேசியதில்லை. நாம ஒரு நாள் பொய் பேசாம சென்றதில்லை. இதுக்கா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உழைப்பு செஞ்சாங்க? இதுக்கா நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தாக அல்லாஹ் பிறக்க வச்சான்? புரிஞ்சு இந்த கேள்விக்கு உள்ள பதிலை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது ரெண்டாவது, பெருமைப்படுபவன். என்ன மிஞ்சின ஆளே இல்லை, எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் முடியும், நாங்க அப்படி இருந்தவங்களாக்க இப்படி இருந்தவங்களாக்க, இதுல பெருமைப்படுவதற்கு ஒண்ணுமே இல்லையே. ரப்புல் ஆலமீன் நம்மள அல்லாஹு தாலா பெருமைக்குரியவன் அவன் மட்டும்தான். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே என்ன சொல்றாங்க? நான் சாதாரண அப்துல்லா இப்னு முஹம்மது தான். என்ன சொல்றாங்க மக்கள்கிட்ட? என்ன சொல்றாங்க? சாதாரண அப்துல்லா இப்னு முஹம்மது, அப்துல்லாவுடைய மகன் முஹம்மது, ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை அல்லாஹ் எனக்கு தந்துள்ளான். எவ்வளவு ஒரு பணிவான வார்த்தை. ஆதி நபியும் அவர்கள் தான், இறுதி நபியும் அவர்கள் தான். பெருமைப்படுறதாக இருந்தா தாராளமா படலாம். ஆனா அல்லாஹ் தாலா பெருமைப்பட அந்த பெருமை அவங்க உள்ளத்துல இல்லையே. அல்லாஹ் தாலா அதனால அவங்கள நேசிச்சான், நேசிக்கிறான், நேசிப்பான். அப்ப நம்ம எந்த காரணத்தை கொண்டும் எந்த விஷயத்திலையும் பெருமை பாராட்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அடுத்தது மூணாவது, ஒரு கேள்விக்குள்ள சொல்ற பதில் தான் இது. மூணாவது, கோல் சொல்பவன். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இங்க வாங்கி அங்க சொல்றது, அதுக்கு பேர் தானே கோல். அல்லாஹ் பாதுகாக்கணும். அந்த பழக்கம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்கள்கிட்ட தான் அதிகமா இருக்குன்றாங்க. அந்த பெண்கள் கூட்டத்துல நாம சேராம இருக்கணும்டா நம்ம நாவை கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். நம்ம சிந்தனையை அல்லாஹ்வின் புறத்துல திருப்பணும். நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சுன்னத்தான வாழ்க்கையை அறியணும். உம்முஹத்துல் மூமினின் தாய்மார்களுடைய வாழ்க்கையை அறிந்து வாழணும் இன்ஷா அல்லாஹ். அப்படிப்பட்டவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. அடுத்தது நண்பர்களை பிரிப்பவர்.
நல்லா பாதுகாப்பானாக, நல்ல ஒரு பிரியமா இருக்காங்க. நண்பர்கள்லாம் எல்லாம் வரும், கணவன் மனைவியும் தான் வரும். நண்பர்கள்லாம் யாரோ ஒருத்தர் தெரியாதவங்கள்ட்ட பழகுறமே, அது மட்டும் நட்பு இல்லை. நட்புங்கிறது அல்லாஹ்வில ஆரம்பித்து முன்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் முடியும் நட்பு. நம்மளுக்கு அந்த நட்பு வேணாம் இந்த நட்பு வேணாம்னு யாரையும் ஒதுக்க முடியாது. நம்மளுக்கு பிடிக்காதவங்க நம்மளுக்கு அப்படி நம்ம நினைச்சுக்கிறலாம், ஒரு யாரையாவது நினைச்சோம்டா அவங்கள கொண்டுதான் நம்மளுக்கு கடைசி முடிவு வரணும்னு இருந்தா யாரையும் நம்ம பிடிக்காதுன்னு லிஸ்ட்ல கொண்டு வரக்கூடாது. அதே நேரத்துல அந்த நட்பை நம்ம பிரிச்சிடவும் கூடாது. அந்த நட்பை பிரிச்சோம்னா என்ன ஆகுது, எப்படி அல்லாஹ் கோவப்படுறாங்கிறாங்க. அப்ப நட்பு, அந்த நட்பை சேர்க்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணாங்க. நட்புக்கு உதாரணமே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நட்பு எப்படிப்பட்ட நட்பா. ஒரு முறை சபையில இருக்காங்க, மஸ்ஜித் நபவியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு ரசீதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு ஒரு கோலையில தண்ணி எடுத்துட்டு வர்றாங்க. தண்ணி எடுத்துட்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கரத்துல கொடுக்குறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அப்படி நிமிர்ந்து பார்த்துட்டு ரசூல்லா அந்த தண்ணியை குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணி குடிச்சு முடிச்சுட்டாங்க. இப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி துவா ஓதுறாங்க. சஹாபாக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா மட்டும் வேகமா எந்திரிச்சு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு வந்து கேட்கிறாங்க, தோழரே, தண்ணி குடிச்சது ரசூல்லா, ரசூல்லா தண்ணி கேட்கல, நீங்க கொண்டாந்து கொடுத்தீங்க, உங்களை பார்த்துட்டு குடிச்சிட்டாங்க, குடிச்சதுக்கு பிறகு நீங்க துவா ஓதுனீங்க, எனக்கு இது கூட விவரத்தை சொல்லி கொடுங்க, இந்த சுன்னத்தை நான் ஃபாலோ பண்ணணும் இல்லையா அப்படின்னு நினைச்சு கேட்கிறாங்க. அப்ப அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன நான் பதில் என்ன தெரியுமா? அதுதான் நட்பின் இலக்கணமே. என்ன சொன்னாங்க தெரியுமா? அல்லாஹ் அக்பர், எனக்கு தாகமாக இருந்தது, அதனால் என்னுடைய ரசூலுக்கு நான் தண்ணியை கொண்டாந்து கொடுத்தேன். ரசூல் தண்ணி குடித்தவுடன் என் தாகம் தீர்ந்து விட்டது, அதனால் நான் துவா ஓதினேன்டாங்க. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட நட்பு! நம்ம அந்த அளவுக்கு உச்சத்துல உச்சமா நட்பு இல்லாட்டாலும் நம்ம நட்பு உள்ளவர்களை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சிறந்த கணவன் மனைவியை பார்க்கிறோம், துவா அல்ஹம்துலில்லாஹ், நம்மளுக்கு இது கிடைக்கல இவங்களுக்கு கிடைச்சி அந்த நினைப்பு வராம ஒரு சிறந்த பிள்ளையும் தாயும் பேசுறத பார்த்தோம்டா அல்ஹம்துலில்லாஹ் எப்படி ஏறுறாங்க, நம்மளுக்கு இந்த வாய்ப்பு அல்ல, அந்த போறாம கண் கொண்டு பாத்துறாம அவங்க அனைவரையுமே என்ன செய்யணும், ஒரு சந்தோஷமான முறையில் இது நீடிச்சு கூடிய அல்லாஹ், இதை நிலையாக்கி கூடிய அல்லாஹ். ஒவ்வொரு தாய் பிள்ளையும் மகனும் தாயும் பேசும்போதெல்லாம் ஒரு ஆச்சரியமா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நான் சமீபத்துல ஒரு ஜனாசாவுக்கு போயிருந்தேன். ஒரு தந்தை மரணம், அந்த தாய் இதாவில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 20 வருஷம் அந்த தந்தை நடமாட்டம் இல்லையா? எத்தனை வருஷம்? 20 வருஷங்கள் நடமாட்டம் இல்லை. வீட்டில தான் அந்த படுக்க, வீட்டுக்குள்ளதான், சேர்ல, அந்த வீல் சேர்ல தான் அவங்கள இது. ஆனா அந்த 20 வருஷமும் ஒரு ஜும்மாவை கூட மகன்கள் தவற விடலைங்க. சுபஹானல்லாஹ். கொஞ்சம் நினைச்சு பார்க்கையில எவ்வளவு பெரிய அந்த தந்தைக்கும் அந்த மகனுக்கும் எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா உறவை தந்திருக்கான், நட்பை தந்திருக்கான். அப்படி இருந்த அந்த தந்தை மரணிச்சுட்டாங்க. அவங்க அந்த அம்மா சொல்றாங்க என்கிட்ட, அவங்க சொன்ன வார்த்தை, அல்லாஹ் எனக்கு சொர்க்கம் கொடுப்பான் அவன் அவனுடைய இறக்கத்தை கொண்டு. ஆனா நான் அல்லாட்ட கேட்கறது என்ன தெரியுமா? என் பிள்ளைகளுக்கு சொர்க்கத்தை குடுயா அல்லான்னு நான் கேட்பேன். சுபஹானா. அவங்க சொல்றாங்க, அந்த அளவுக்கு அந்த தந்தையை என் பிள்ளைங்க பார்த்தாங்க. பிள்ளைங்களை என் பிள்ளைங்க அந்த தந்தையை அவ்வளவு தூரத்துக்கு அவங்க ஒரு தாய் சொல்ற வார்த்தை. அப்ப அந்த குடும்பம் எவ்வளவு தூரம் நட்பாக இருந்திருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கி கொடுத்த நட்பு. அந்த குடும்பத்துக்கு வந்த பெண்மணிகள் எப்படி இருந்திருப்பாங்க? பெண்களை கொண்டுதான் எல்லாமே. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல ஆரம்பிச்சு நமக்கு இறுதி முடிவாக வரக்கூடிய அனைத்து விஷயங்களுமே பெண்களை கொண்டுதான். அல்லாஹு தஆலா நல் செயல்கள் உள்ள பெண்களாக வல்ல ரஹ்மான் நம்ம ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோட தான் இப்ப உம்முஹத்துல் மூமினின் தாய்மார்களை பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அடுத்ததாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புரட்சிக்காரர்களை இல்லாத விஷயத்தை இந்த செயல் உள்ளவர்கள் மீது அல்லாஹ் கோபம் கொள்வான். அதாவது வேற வேற பித்னாக்கள்ல ஈடுபடுபவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா கோபப்படுவான். இப்ப எத்தனையோ பித்னாக்கள் உருவாகுது இல்லையா? ஒண்ணு ரெண்டா? அல்லாஹ் பாதுகாக்கணும்ல. நம்ம நம்ம இஷ்டத்துக்கு சட்டங்களை சொல்லவும், நம்ம நம்ம இஷ்டங்களுக்கு சரியத்தை பத்தி பேசவும் எல்லாமே நடத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தில் தானே இருக்கோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த அடிப்படையில இந்த ரெண்டு கேள்விக்குள்ளேயே அவர்களுடைய அனைத்து விஷயமும் அடங்கி இருக்குங்கிறத இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். ஹிஜ்ரி 56வது வருஷத்துலதான் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மரணிச்சாங்க. அப்ப அவங்களுக்கு வயது 70 65 என்று சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுடைய மண்ணறையை அல்லாஹு தஆலா பூஞ்சொரையாக்கி தருவானாக. எல்லா நேரங்களிலையும் அவங்க திக்ரில திளைத்திருப்பவர்களாக இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நஃப்ஸிஹி வ சினத்த அரிசிஹி வ மிதாத்த கலிமாத்திஹி இந்த திக்ரை சுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கு சொல்லி கொடுத்ததாகவும் வரலாறு இருக்கு. உம்மு சல்மா ரலியல்லாஹு தஆலாவுக்கு சொல்லி கொடுத்ததாகவும் வரலாறு இருக்கு. ஆக மொத்தம் லுஹாவுடைய நேரத்துல, அதாவது சுபுகுல இருந்து லுஹாக்குடைய நேரத்துல வரைக்கும் நம்ம இன்ஷா 3 தடவை நம்ம ஓதிக்கிறலாம், 30 தடவையும் ஓதிக்கிறலாம், 300 தடவையும் ஓதிக்கிறலாம், மற்ற மற்ற வகுத்துல ஓதலாமாண்டா தாராளமா ஓதிக்கிறலாம். அப்ப இந்த கலிமாவுக்கு அவ்வளவு பெரிய மகத்துவம் இருக்கு அப்படின்னு நம்ம இன்ஷா அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்போம்.
இதுதான் ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலாவுடைய சுருக்கமான வரலாறு.